நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தர் மட்டுமே வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். கோலியாத்தை போரில் எதிர்கொண்ட போது தாவீது சாதாரண ஆடு மேய்க்கும் சிறுவனாக தான் இருந்தான். அந்த போருக்கு செல்வதற்கு முன் ராஜாவாகிய சவுலை தாவீது சந்தித்தது அவன் வாழ்க்கையின் முக்கியமான தருணமாகும். தாவீது உற்சாகமாக சண்டைக்கு போக ஆயத்தமான போது 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 33வது வசனத்தில் சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்று முற்றிலும் அவநம்பிக்கையுடன் கூறினான். எளிமையான வார்த்தைகளில் கூறுவதானால் தாவீது சவால் விடுவது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமானது என்று சவுல் அவனுக்கு புரிய வைக்க முயன்றான். மேலும் அவனது குழந்தைத்தனமான கற்பனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவன் விரும்பினான். ஒரு கோலியாத்தை எதிர்கொள்ள போகிற எவருமே இவ்வார்த்தைகளை கேட்க விரும்ப மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதோடு சவுல் ராஜாவின் கவசம் தனக்கு பொருந்தாத அவமானத்தையும் தாவீது அனுபவித்தான். ஒரு போர் வீரனாக தாவீதின் பலம் உலகில் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவனது பலவீனம் அனைவருக்கும் மிகவும் வெளிப்படையாக அம்பலப்படுத்தப்பட்டது. ஏனெனில் அவன் சவுலின் போர் கவசங்களை அணிந்ததும் நடக்க கூட அவனால் முடியாமல் போயிற்று. தாவீது கோலியாத்துக்கு நிகரானவன் அல்ல என்பதும் சண்டை ராட்சதனுக்கு சாதகமாக இருக்கும் என்பதும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே தெரிந்திருந்தது. சவுல் ராஜாவின் அவநம்பிக்கையான வார்த்தைகளை கேட்டும் சவுலின் கவசங்கள் பொருந்தாத நிலை அப்பட்டமாக வெளிப்பட்ட போதும் நாம் தாவீதின் இடத்தில் இருந்திருந்தால் நம்மில் எத்தனை பேர் போருக்கு துணிந்து முன் சென்றிருப்போம். நம்மிடம் இருக்கும் கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையையும் இழந்து போர்க்களத்தை விட்டே ஓடி போயிருப்போம். ஆனால் கர்த்தர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த ஞானம் உள்ளவனாகிய தாவீது கர்த்தர் மீது அசைக்க முடியாத விசுவாசம் வைத்திருந்ததால் இந்த வாய்ப்பை நழுவ விடவில்லை. இந்த தாவீதை பற்றி 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 18வது வசனத்தில் அழகாக எழுதியுள்ளது. போரில் வெல்ல தனக்கு உதவுவது வாளோ ஈட்டிகளோ அல்ல, மாறாக கண்ணுக்கு தெரியாத சேனைகளின் கர்த்தர் என்பதில் தாவீது அவ்வளவு உறுதியாக இருந்தான். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 45-46வது வசனத்தில் சொல்வது போல அவன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். எப்போதும் பின்தங்கினவர்கள் இறுதியில் தேவனுடைய கிருபையினால் சாம்பியன்களாக வெளிப்படுகிறார்கள். வாழ்க்கையில் இந்த கோட்பாட்டை எப்போதும் நினைவில் வைத்திருக்க நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். கத்துக்குட்டிகள், அதாவது தொழில் அறிவு இல்லாதவர்கள் பேழையை கட்டினர். தொழில் வல்லுநர்கள் டைட்டானிக் கப்பலை கட்டினார்கள். பேழை தான் அடைய வேண்டிய இடத்தை சென்றடைந்தது. ஆனால் டைட்டானிக் கப்பலோ மூழ்கியது. நாம் அவருக்கு இடமளிக்கும் போது தேவன் நம் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு முன்னால் உள்ள தடைகளை பார்க்காதீர்கள், உங்களுக்குள் இருக்கும் கர்த்தரை பாருங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.